உங்க குழந்தைகள் W வடிவில் உட்கார்ந்திருந்தால் அசால்ட்டா இருக்காதீங்க. ஆரம்பத்தில் சரி செய்யவில்லை எனில் மருத்துவத்தில் கூட முடியாதாம். சில குழந்தைகள் W வடிவில் உட்காரும் பழக்கத்தில் இருப்பதை நாம் அடிக்கடி காண்கிறோம். இந்த உட்காரும் முறை முதலில் சாதாரணமாக தோன்றினாலும் அது குழந்தையின் உடல்நலம் மற்றும் வளர்ச்சி மீது எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியது. பெற்றோர் இதை பெரும்பாலும் கவனிக்காமல் விடுகிறார்கள். ஆனால் மருத்துவர்கள் இதை சீர்படுத்த வேண்டியது அவசியம் என எச்சரிக்கின்றனர். W போல் உட்காரும் போது குழந்தைகளின் கால்கள் பக்கங்களில் வளைந்திருக்கும். இது முதுகு நேராக இருக்க வேண்டிய நிலையில் இல்லாமல் பின்னால் சாயும் நிலையை உருவாக்கும். இதனால் இடுப்பு பகுதியில் தேவையற்ற அழுத்தம் ஏற்படுகிறது. இந்த நிலை நீடித்தால் குழந்தைகளுக்கு இடுப்பு வலி, முதுகு வலி போன்றவை ஏற்படும். மேலும் W உட்காரும் பழக்கம் தொடர்ந்து நீடித்தால் தசைகள் சீராக வளர முடியாமல் தடையாகும். குழந்தையின் கால்கள் வளைந்து வளரும் அபாயமும் அதிகரிக்கும். இதனால் நடைபோக்கு பாதிக்கப்படலாம். மேலும் எளிதில் இடறி விழும் வாய்ப்பும் உருவாகலாம். இப்படி பிழையான உட்காரும் முறையின் காரணமாக குழந்தையின் உடல் நிலைமை மற்றும் சுழற்சி திறன்கள் குறைவடைகின்றன. குழந்தைகளுக்கு சுயநினைவு குறையும். அவர்கள் மற்ற உட்காரும் நிலைகளில் உடலை சமநிலைப்படுத்த முடியாமல் தவிக்கின்றனர். இந்த பழக்கத்தை சிறு வயதிலேயே சரி செய்தால்தான் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பெற்றோர் இது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும். குழந்தைகள் இப்படி உட்காரும் போது மெதுவாக மாற்றி உட்காரும்படி வழிநடத்த வேண்டும். குறிப்பாக கால்களை மடக்கி உட்காரும் அல்லது பக்கமாக உட்காரும் பழக்கம் ஆகியவை சிறந்த தேர்வாகும். இது மட்டுமின்றி சில குழந்தைகளுக்கு இந்த உட்காரும் பழக்கம் காரணமாகவே இடுப்பு கால்களில் வலிகள் ஏற்படலாம். இப்படி வலி கண்டறியப்பட்ட உடனே மருத்துவரை அணுகுவது அவசியம். ஆரம்ப நிலையில் கவனித்தால் சிகிச்சை எளிதாக முடியும். W உட்காரும் பழக்கம் கியூட்டாக இருந்தாலும் அது உடல் வளர்ச்சிக்கான பெரிய தடையாக மாறும். இதை ஒரு ஆழமான உடல்நிலை பிரச்சனையாகவே கருத வேண்டும். குழந்தையின் உடல்நிலை மற்றும் மனநிலையை பாதுகாப்பது பெற்றோரின் கடமையாகும். இன்று நாம் எடுத்த ஒரு சிறிய முன்னெச்சரிக்கை குழந்தையின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் பெரிய நடவடிக்கையாக அமையும். குழந்தைகள் உட்காரும் முறை உடல் மேம்பாட்டுடன் நேரடியாக இணைந்திருக்கிறது. அவர்களின் மூட்டு, தசை வளர்ச்சி, சமநிலை, சுழற்சி திறன் ஆகிய அனைத்தும் துரிதமாக வளர வேண்டுமானால் உட்காரும் முறையை சீர்படுத்த வேண்டும். W போல் உட்காரும் பழக்கத்தை தவிர்த்தல் என்பது ஒரு நவீன பராமரிப்பு முறையாகவே கருதப்படுகிறது. இதனை வைத்தே குழந்தைகளின் சரியான உடல் உருவாக்கத்தை ஊக்குவிக்க முடியும். மருத்துவ நிபுணர்கள் குழந்தைகளை இயல்பான உட்காரும் நிலைகளில் பழக்கப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்துகிறார்கள். குறிப்பாக குழந்தைகள் பள்ளியில், வீட்டில் விளையாட்டு நேரத்தில் உட்காரும் விதத்தை பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். இது தொடக்க கட்டத்தில் கவனிக்கப்பட்டால் மருத்துவ தேவை எதுவும் இன்றி உடல்நலத்தையும் வளர்ச்சியையும் சரியாக பராமரிக்க முடியும். தினசரி செயல்களில் சிறிய மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலமும் குழந்தைகளை அறிவுபூர்வமாக மாற்றி அமைப்பதன் மூலமும் எதிர்காலத்தில் எலும்பியல் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உடல் நலத்தில் முன்பே விழிப்புணர்வோடு செயல்படுவதுதான் குழந்தை வளர்ச்சியில் பெற்றோர் வகிக்க வேண்டிய முக்கிய பங்காகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக, மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.